70 ஆண்டுகளாக கட்சி நடத்திய திமுக கூட நாம் சுற்றுச்சூழல் பாசறை தொடங்கி 5 ஆண்டுகள் கழித்துதான் சுற்றுச்சூழலுக்கென்று ஒரு அணி போட்டது. அது அணி அல்ல, அது பிணி, நாட்டுக்கு மக்களுக்குமான சனி. சுற்றுச்சூழலையே இந்த கட்சிகள் இந்த ஆட்சிகளிடத்திலிருந்து தான் நாம் காப்பாற்ற போராடுகிறோம். நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, ஆளோட பேரோட அழுதாலாம் ஓவாச்சின்ட்டு. நம்ம அழுகிறதுனால அவங்களும் சேர்ந்து ஒரு அழுகையை போட்டு விடுவோம்னு போடுறது தான். மச்சான் நீ ஆடினாலே சும்மாவே ஊரே ஆடுமே, அதுக்கு ஒரு அடியை போட்டு விடுவோம் அப்படிங்கிற கதை தான் அது. சுற்றுச்சூழலில் ஒரு அறிவுன்னு இருந்தா கடலுக்குள்ள பேனா வைப்பான்னு எவனாவது கிளம்புவானா? கடலுக்குள்ள பேனா ஏட்டா நாங்கள் தான் பகுத்தறிவுன்னு ஒன்றை கண்டுபிடிச்சோம், நாங்கள் பகுத்தறிவு பகலவனின் துகள்கள் தூசுகள் எதையோ சொல்லிட்டு கிடப்போம். நமக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்ல. 24 மணி நேரம் நம்மளை பரபரப்பாக வச்சிருக்காங்களா இல்லையா? எப்போ பார்த்தாலும் நமக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா இல்லையா? அதுக்கு பாராட்டணும்ல. நிற்காத ஓடு, இது சர்க்காரு ரோடுங்கிற மாதிரி நிற்காத ஓடுறதா நம்ம. அது அவர்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு கோட்பாடு கொண்டவன், ஆகச் சிறந்த ஆட்சியை கொடுத்தவன், மக்களின் நலனுக்காக திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்துகிறவன், ஒரு நேர்மையாளன், உண்மையாளன் ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நான் திருடன், என்னை கேள்வி கேட்கிற எந்த உரிமையும் என் மக்களுக்கு இப்ப நம்ம ஒன்றும் செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை, இதையாவது செஞ்சு விடுவோம். இதுல என் அன்பு உறவுகள், என் அருமை உடன் பிறந்தார்கள், நீங்க பார்க்குறீங்க, ஈழத்திலே நம் இன மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தவன் அந்த நாட்டின் அதிபராக இருந்தான். தன் சொந்த மாநில மக்களை, அங்க சொந்த நாட்டு மக்களை கொன்றவன், சொந்த மாநில மக்களை கொன்று குவித்தவர் இந்த நாட்டின் முதல்வராக இருந்தார். இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக, பிரதமர் அமைச்சராக இருக்கிறார். ஆனாலும் இந்த நாடும் மக்களும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். நம்மளால் எதுவும் செய்ய முடியாத ஒரு கையறு நிலையில் நிற்கிறோம். அதிகாரமற்ற எளிய பிள்ளைகளாக இருக்கிறோம்.
இந்த BBC ஆவணப்படம், அதை சொன்னவன் இந்தியாவில் ஒருத்தன் இல்லை. அதை சொல்றதுக்கு துணிஞ்சு சொல்றேன்னு சாட்சி சொன்ன போனவன்லாம் சிறையில் இருக்கான், பார்த்துருக்கீங்க. சிலர் கொல்லப்பட்டுட்டாங்க. அவன் என்ன நடந்திருக்குன்னு இது முழு ஆவணம் இல்லை. ஒரு கர்ப்பிணி பெண் அவ வயிற்ற கீறி குழந்தையை எடுத்து எரியிற நெருப்புல வீசினதுல இருக்கு. இது எந்த மதம் கற்பிச்சிருக்குது? எந்த வேதம் போதிச்சிருக்குது? மதம் எப்படி நாட்டை ஆள முடியும்? மதத்திற்கும் அதிகாரத்திற்கும் பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு இருக்கணும். அதிகாரத்துக்கு வருவது மனிதமாகத்தான் இருக்கணும். மதத்தை தாண்டி மனிதம்தான் உலகிலே புனிதமானது என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இது எங்களுடைய கோட்பாடு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் கோட்பாடு. மனிதம் மட்டுமல்ல, அதையும் தாண்டி உயிர்ம நேயம். ஏனென்றால் நாங்கள் மனிதநேயவாதிகள் அல்ல, நாங்கள் உயிர்ம நேயர்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற எங்கள் வள்ளலார் பெருந்தகை. பயிருக்கும் உயிர் இருக்குது என்று வாடி நின்றவன் எங்கள் மூதாதை வள்ளலார் என்ற பெருமகனார். தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணி நார்த்த மானுனை தேரன்கிறான் அகநானூறு பாடுது. வியந்து போவ ஒரு தலைவன் காட்டுக்குள்ள தேர்ல போயிட்டு இருக்கான். சல் சல் என்று தேரை அலங்கரிக்க மணிகளை தொங்க விட்டுருக்கான். சல் சல் என்று சத்தம் கேட்குது. படக்குன்னு அந்த தலைவன் தேரை நிப்பாட்டு என்று தேரோட்டிக்கிட்ட சொல்றான். நிப்பாட்டி இந்த மணியின் நாவை அடக்கு. அவன் களியை உருட்டி உருட்டி ஒவ்வொரு மணியா உள்ள தள்ளி தள்ளி சத்தத்தை வராம நிறுத்துறான். மறுபடியும் அந்த தேரோட்டி கேட்கிறான், ஏன் தலைவனே, ஏன் அரசனே, நீ மணியின் நாவை அடக்க சொன்னாய் என்று. நாம் காட்டுக்குள் தேரில் போய் கொண்டிருக்கிறோம். அடர்ந்த காட்டுக்குள் பூக்களில் தேனீக்கள், வண்டுகள், சிட்டுக்கள், வண்ணத்து பூச்சிகள் தேன் உண்டு கொண்டிருக்கும். இந்த மணியின் சத்தத்தில் அது பயந்து ஓடிவிடும். அதனால் மணியின் நாவை அடக்குங்கிறான். அந்த பரம்பரையில் வந்தவர்கள் இந்த பிள்ளைகள் நாங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ளணும்.
எங்களுடைய வேதம் பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடியிருக்கலாமே. யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீயும் நானும் 10 மாதம் தான் என்று எங்கள் தாத்தா பட்டுக்கோட்டை பாடுகிறார். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான்டா. அது வெள்ளையா இருக்கிறவன், கருப்பா இருக்கிறவன், குள்ளமா இருக்கிறவன், உயரமா இருக்கிறவன், ஏழை பணக்கார எவனா இருந்தாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீயும் நானும் 10 மாதம் தாங்கிறான். இது என் தாத்தன். ஆனால் என் பாட்டன் அப்படி பாடல. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவ்வாய் செய்தொழில் வேற்றுமையான் தான். எல்லா உயிருக்கும் பிறப்பு ஒன்றுதான். அது ஈ, எறும்பு, நாய், நரி, பூனை, காக்கா, கொக்கு, குருவி எல்லாருக்கும் பிறப்பு ஒக்கும் தான். அதுதான் உயிர்மை நேயம். உலகத்தில் எந்த எந்த தத்துவமும் இப்படி இல்லை. பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக, எல்லா உறவுகளும் கூடி உண்ணு அப்படின்னு நபிகள் சொல்றாங்கல்ல. பக்கத்து வீட்டில் ஒருத்தன் பசியோடு இருக்கும்போது நீ உணவு அருந்தாத அப்படின்னு. நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகங்கிறார். எல்லா உயிருக்கும் உணவளிடா. அந்த மரபில் வந்த தமிழ் மக்கள், இந்த இனத்தின் பிள்ளைகள் அரிசி மாவுல கோலம் போட்டான். எல்லாரும் கல்லு மாவுல போட்டுக்கிட்டு இருக்கும்போது அரிசி மாவுல போட்டான். ஏன்? ஈக்கும் எறும்புக்கும் அது இரையாக இருக்கட்டும் என்று. உயிர் நேயர்கள். ஆனாலும் இவர்கள் சொல்வார்கள் நம்மளை பாசிஸ்ட், சாவனிஸ்ட், இன வெறியர்கள். நடந்தத இப்படி நடந்திருக்குன்னு முழுக்க அல்லது துளி துளி காட்சி தான். அவசியம் கலவரத்தில் முழு பகுதியும் போட்டிருந்த உன்னால பார்க்க முடியாது. இப்படிலாம் நடந்துருச்சு, இப்படிலாம் நடந்துருச்சுன்னு சொல்றான். ஒரு சின்ன ஆவணம், அவ்வளவுதான். 40 நிமிடம் ஓடுது. அதை சகிக்க முடியவில்லை இவர்களால், அதை தாங்க முடியவில்லை. ஏனென்றால் உண்மை சுடும், உண்மை வலிமையானது. நாம் இங்கே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் பல வலைஒளிகளை துண்டித்து விட்டார்கள் இவர்கள். அப்ப என்ன சொல்ல தோணுது? அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும். இந்த ஆவணப்படத்தை எத்தனை ஊடகங்கள் இந்தியாவில் ஜனநாயகம் பேசுற, மக்களின் குரலாக நாங்கள் பிரதிபலிக்கிறோம் என்று பேசுகிற எத்தனை ஊடகங்கள் ஒருவர் செய்யல.
ஏதோ வெள்ளைக்காரன் எடுத்துக்கொண்டாந்தான். ஆனால் கேரள அரசு, ஐயா பினராயி விஜயனுடைய அரசு மக்களுக்கு தெரு தெருவாக திரையிட்டு காட்டியது. அது ஆண்மையுள்ள அரசு, துணிவுள்ள அரசு, நேர்மையுள்ள அரசு. நாங்கள் மதவாத சக்திகளுக்கு எதிரானவர்கள், மதவாதத்திற்கு எதிரான முற்போக்கு கூட்டணி என்றெல்லாம் வாய்கிழிய பீத்திக் கொண்டிருப்பவர்கள் அலைபேசியில் பார்த்தவர்களை கைது செய்தார்கள். நாம் அரங்குக்குள்ளே ஒளிபரப்புவதை தடை செய்கிறார்கள். இன்னும் சரியாக 3 ஆண்டுகளில் வீதி வீதியாக நான் ஒரு நாள் போட்டு காட்டுகிற காலம் வரும். உண்மையிலேயே பிஜேபிக்கு எதிராக நீங்கள் கோட்பாடு நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்தால் இந்த ஆவணப்படத்தை திரையிட தயங்குவது ஏன்? அல்லது திரையிட காட்ட அனுமதி மறுப்பது ஏன்? நீ உண்மையிலேயே பிஜேபி பி டீமா இல்லை நீ தான் மெயின் டீமா? அவ ஏன் மத்தவனை பேசுறீங்க? எதுக்காக? இஸ்லாமிய மக்களின் வாக்கு வேணும், ஓட்டு வேணும். அவன் உயிரோ அவன் உரிமையோ அவன் உணர்வோ அவர்களுக்கு முக்கியம் இல்லை. கோவை குண்டுவெடிப்புல கைது பண்ணி சிறைப்படுத்திய பெருந்தகை யார் தெரியுமில்ல? தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர், வித்தவர் எல்லாம் அவர் தான் வயது கொண்டப்பட்டார். தமிழக சட்டசபையில் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை முதன் முதலாக பதிவு செய்ய பெருந்தகை ஐயா கலைஞர் அவர்கள் தான், கருணாநிதி அவர்கள் தான். இந்த குஜராத் கலவரத்தை அவர்கள் ஆதரித்து பேசுனதெல்லாம் நீங்க கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, சின்ன பிள்ளைங்க. அன்னைக்கு இந்த மாதிரி ஊடகம் இல்லை, இல்லைன்னா யார்ட்டாவது இருந்திருக்கும். அது தூர்தர்ஷன் அந்த அதுக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது நம்ம கடிதம் எழுதி கொடுத்து கேட்டு பார்த்தா அது தர மறுத்துடுச்சு. அதனால தான் அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை நம்ம போட்டு பேச வேண்டியது வந்துடுச்சு. குஜராத் கலவரத்தை பற்றி நீங்கள் பேசினால் அப்ப இவங்க வாஜ்பாய் கூட்டணியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி பேசும்போது இவங்க சொல்றாங்க, நீங்கள் பஞ்சாபிலும் டெல்லியிலும் சீக்கிய மக்களுக்கு எதிராக நடத்திய கலவரத்தை நாங்கள் பேச வேண்டியது வரும் என்று பேசியது இருக்குது. ஆனாலும் இந்த மக்கள் நம்புறாங்களே, திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஆமா, உங்களை பத்திரமா ஜெயிலுக்குள்ள வச்சு பாதுகாக்கும். ஓராண்டு இரண்டாண்டு இல்ல, 35 ஆண்டுகளா வச்சு பாதுகாக்கும். போ, போடு, ஓட்ட போடு.
எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 23ல தேர்தலை சந்திக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு எனக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்டீங்களா இல்லையா? உங்க வார்த்தையில் முதல் வார்த்தை என்ன? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதி. அப்பாவி அதாவது எந்த குற்றமும் செய்யாத, அதான் அதுக்கு பொருள். அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதியில விடுதலை செய்யறதுக்கு வாக்கு வாங்கன்னு வாக்கு வாங்கிட்டு வலிமை பெற்ற பிறகு அதை பத்தி பேசவே இல்லையே. நீங்கள் ராஜீவ்காந்தி அவர்களினுடைய கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட 7 தமிழர்களை விடுதலை செய்வதில் நீங்கள் காங்கிரசுக்கு பயப்படுகிறீர்கள். அதை போல இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு நீங்கள் பாரதிய ஜனதாவிற்கு பயப்படுகிறீர்கள். இதே அதிகாரம் என்னிடத்தில் இருந்தால் அவர்கள் விடுதலையாகி 1.5 ஆண்டுகளுக்கு மேலாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு கோட்பாடு சொல்லுக்கு முன் செயல். நாங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, குறை தீர்க்க வந்தவர்கள். ஏமாற்று ஏமாற்று, இப்பவும் ஏமாற்று. ஒரு பெரிய வேடிக்கை என்ன தெரியுமில்ல, இடைத்தேர்தலில் அங்க முதலியார் வாக்கு அதிகம்ங்க. நான் ஒரு முதலியார் தங்கச்சியை நிறுத்திட்டேங்க. அவன் வாக்கெல்லாம் எங்களுக்கு, எனக்கு அவங்க வாக்கெல்லாம் எனக்கு போட்டுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு தன்னுடைய மருமகன் தங்கச்சி செந்தாம இருக்காங்களா, அவங்களுடைய கணவர் தம்பி இவர் இருக்கார்ல சபரீசன், அவர் நம்ம மாப்பிள்ளை வந்து முதலியார். அவசர அவசரமா முதலியார் வந்து முதலியாரை போய் சந்திக்கிறார். இது திராவிட மாடல்ல வருது. இதெல்லாம் சாதி ஒழிப்பு இருக்குது, சமத்துவம் இருக்குது, சமூக நீதி இருக்குது. அதெல்லாம் எங்க இருக்குதுன்னா அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்குது. இவங்க எவ்வளவு காலம் அரசியல் செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க? எங்க ஐயா அன்புமணி ஒரு கேள்வி கேட்கிறாருங்க, ஸ்டாலினுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? இது கேள்விங்க. பதில் யார் சொல்லணும்? ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொல்லணும். ஆனா யார் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? MRK Panneerselvam. Vijayakanth Karunanidhi ஏதோ திட்டுறாருங்க, பதில் யார் சொல்லணும்? கருணாநிதி ஐயா தான் சொல்லணும். ஆனால் ஆற்காடு வீராசாமி பதில் சொல்கிறார். இதெல்லாம் திராவிட மாடல். இதுதான் இவர்கள் அரசியல் கோட்பாடு. என் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார். இஸ்லாமிய தெருக்கள்ல வாக்கு கேட்கும்போது தொப்பியை மாட்டிக்கிறப்படி.
இது தொப்பி வச்செல்லாம் நம்மால் நினைக்கிற கூட்டம் இருக்கே நம்மகிட்ட. இப்ப என்னன்னா எவ்வளவு பெரிய ஏமாற்று பாருங்க. இஸ்லாமிய தெருக்களில் வாக்கு கேட்க தொப்பியை மாட்டுகிற இவர்கள் அதே தொப்பியோட அடுத்த தெருவில் போய் வாக்கு கேட்பாங்களான்னா இல்லை. அடுத்த தெருவில் இந்து இருக்கான், அதிகமாக இருக்காங்க, அப்போ காவி துண்டை தோல்ல போட்டுக்கிருவியா? அடுத்த தெருவில் கிறிஸ்தவர் இருக்காங்க, சிலுவை கழுத்தில் போட்டுக்கிருவியா? ஏனது? ஏன் இந்த கேள்வி யாருக்குமே எழமாட்டேங்குது? இது ஒரு ஏமாற்றுன்னு உங்களுக்கு தெரியல. இவங்க ஒரு நாள் இப்தார் விருந்தில் வந்து தொப்பியை மாட்டிக்கிட்டு கூட வந்து நோம்பு குஞ்சு குடிச்சிட்டாவே நம்மால்னு கருதி ஓட்ட போட்டு போயிடறானே. இந்த ஒரு நாள் முஸ்லீமு. எங்கள் அண்ணன் பழனி பாபா நினச்சி தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த இனத்தில் பிறந்து இந்த கூட்டத்தில் ஒருத்தன் போராடியே செத்து போனான் பாருங்க, அவன் நினச்சி தான் நான் வருத்தப்படுறேன். ஆனால் மதிப்பிற்குரிய நன்னன் பழனி பாபா உதிர்த்த அந்த புரட்சி மொழிகள் இன்னும் எங்கள் இதய சுவற்றிலே. அதைவிட ஒருபடி போய் பெருந்தலைவர் நமது தாத்தா காமராஜ் அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஒன்று தான், திருடனை வீட்டுக்குள்ளே கூப்பிடுறது ஒன்று தான்ன்றாரு. சொல்லியிருக்க அப்படி ரெண்டு ஒன்று தான். அந்த இந்த BBC ஆவணப்படத்தை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்குதுன்னு. அதில் என்ன கொடுமைன்னு கேளுங்க. அந்த படத்தை மிக அழகாக தொகுத்து அதை தமிழ்படுத்தி நேர்த்தியாக கொண்டு வந்த என் தம்பி முரளி அவர்களுக்கு என்னுடைய அன்பும் பாராட்டுகளும். அது தமிழ் படுத்துவதற்கு குரல் கொடுத்த கலைஞர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஒரு நாட்டின் முதலமைச்சர், அவருக்கு தெரியாத அந்த கலவரத்தில், குஜராத்தில் நடந்த கலவரத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நீதிமன்றம் விடுதலை செய்துங்க. இது பேர் நீதிமன்றமா இல்லை எப்படின்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு கட்சியிலையும் பல அணிகள் இருக்குது, பல பிரிவுகள். இப்போ நம்ம அணி இல்லை, ஏன்னா அணிங்கிறது ரொம்ப அசிங்கமான வார்த்தையை அவங்க ஆக்கிட்டதுனால நம்ம பாசறைன்னு வச்சிட்டோம். தமிழ் மீட்சி பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, குருதிக்கொடர் பாசறை, ஊழல் ஒழிப்பு பாசறை, உழவர் பாசறை, இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, மாணவர் பாசறை. அப்படி பாரதிய ஜனதாவில் ஒரு அணி இருக்குது. அது என்ன அணின்னா நீதிபதிகள் அணி.
உண்மையிலே இருக்குது. பாரதிய ஜனதாவுக்கென்று நீதிபதிகள் அணி இருக்குதுங்க. இருக்குதா இல்லையா அதை மட்டும் சொல்லு. இருக்குது. அவ்வளவு கலவரம் நடந்திருக்குங்க. ஒரு நேர்காணல் அவர் சொல்றாரு, நீங்க வந்து இந்த மக்களெல்லாம் அந்த கலவரத்துக்கு பயந்து அங்கிருந்து காலி பண்ணி குடிசையை போட்டு, இப்போ நம்ம எப்படி நம்ம ஈழத்திலிருந்து வந்த நமது உறவுகள் அகதிகள் முகாமில் இருக்காங்களோ அப்படி முகாம் அமைக்கப்பட்டு அங்கே இருந்தாங்க. அப்போ வாகனத்தில் போகும்போது ஒருத்தர் கேட்குறாரு, அங்கே என்ன நடக்குதுன்னு. மனித உற்பத்தி சிறப்பாக நடந்து கொண்டிருக்குன்னு பேசினவர் தான் எங்க நம்ம ஐயா. யாரு யாரு? இப்போ உங்களுக்கு தெளிவாக விளக்குற மாதிரி பேசுகிறேன் பாருங்க. நான் வீடு வாடகைக்கு தேடினேன். அப்போ அந்த வீடை காட்டுற தரகர் இருப்பார்ல, புரோக்கர். தரகர்னா உங்களுக்கு தெரியாது, தமிழில் சொன்னால் புரோக்கர்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தானே புரியும், ஏன்னா நீங்கள் தமிழர்கள் இல்லையா, அதனால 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 உங்களுக்கு புரிஞ்ச, உங்களுக்கு புரிகிற மொழியிலே பேசுகிறேன். அவர் என்ன செய்வார்னா, ஐயா அவர் மொழியில் பேசுகிறார், வீட்டு ஓனர் அருமையான ஆள், தங்கமானவர், ஒரு பிரச்சனை இல்லை. 5ஆம் தேதி இல்லை ஒரு 10ஆம் தேதி வரை கூட வாடகை தரலைனாலும் பிரச்சனை பண்ணாது. நல்ல காற்றோட்டம்ங்கய்யா, 24 மணி நேரம் வாட்டர் சப்ளை எல்லாம் இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் வந்தால் அங்கே ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே பள்ளிக்கூடம்ங்கய்யா, தேட்டர் இருக்குதியா, எல்லா வசதியும் இருக்குதியா நம்மகிட்ட. அந்த வீட்டு உரிமையாளர்கிட்ட போய், ஐயா கண் பார்ட்டி, பொண்டாட்டி பிள்ளைகள் தாங்கய்யா, வேறு யாரும் இல்லை, ஆள் மாதம் 50,000 சம்பளம், டான்னு 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே வாடகை கொடுத்துருங்கய்யா, தண்ணியை கிண்ணியை போட்டு ராத்திரியில் சலம்பாதுங்கய்யா, நல்ல பார்ட்டிங்கய்யா, வாடகை வீடை கொடுக்கலாம்யா. சரி கொடுத்தாச்சு. அவர்கிட்ட ஒரு கமிஷன், எனக்கிட்ட ஒரு கமிஷன். இவனுக்கு பேர் என்ன? வீட்டு புரோக்கர். ஜப்பான் தொழிலதிபர்களே, எங்கள் நாட்டுக்கு வாருங்கள், 50 கோடிக்கு மேலே இளைஞர்கள், ஆற்றல் மிக்க இளைஞர்கள் இருக்கிறார்கள். நிலம் வேண்டுமா எடுத்துக்கொள்ளுங்கள், நீர் வேண்டுமா உறிஞ்சிக் கொள்ளுங்கள், தடையற்ற மின்சாரம் தருகிறோம், எங்கள் நாட்டில் வந்து தொழில் தொடங்கள், வாருங்கள் வாருங்கள் என்று சீனாவா, ரஷ்யாவா, அமெரிக்காவா, ஆஸ்திரேலியாவா, பிரான்சுவா என்று கூவி நாட்டுக்கு கூப்பிடுற இவர் நாட்டு புரோக்கர். அவன் வீட்டு புரோக்கர், இவர் நாட்டு புரோக்கர். அவன் உள்நாட்டு புரோக்கர், இவர் international broker. That's all your honour, that's all.
நீ தலைவனை தேர்ந்தெடுனா தரகரை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிற காலங்காலமா. நீ என்னைக்கு தலைவனை தேர்வு செய்ய போற சொல்ல? உண்மையிலே இந்த BBC இந்த ஆவணப்படத்தை ஈரோடு கிழக்கில் தான் திரையிடணும்னு இருந்தோம். ஆனால் என்னன்னு கேட்டால் அது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும், அது தடையில்லா சான்று வாங்கணும், அவன் சத்தியமாக தரமாட்டான். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன். முரளி ராப்பகலாக என்ன வேலை, அதான் 30 மணி நேரம் குரல் பதிவே பண்ணியிருக்கான். என்ன பண்ணியோ தெரியாதுடா, 12ஆம் தேதி உள்ளரங்களை வெளியிட்டுரும்டா. அது இப்போ நீ வந்து நீ தடை போடலாம், எங்காலும் முழுக்க அலைபேசியில் எடுத்திருப்பான். இந்நேரம் உலகம் போறா சர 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 சரன்னு அனுப்பிவிட்டுருவான். யாரு எப்படி எங்க கிட்டே வா அப்படி. அதனால இனிமேலாவது என் இஸ்லாமிய சொந்தங்கள் தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். எனக்கு போடவே போடுங்கன்னு நான் சொல்லலை. தயவு செய்து திமுகவுக்கு இந்த அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதை தயவு செய்து நிப்பாட்டுங்க. நீ அந்த ஓட்டை இங்கே பாருங்க, பேசாம சாப்பிட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு வீட்டில் கூட படுத்து தூங்குங்க, போற்றாதிய. அவன் சொல்லான்ல போயிடாத, அந்த கதையை நான் சொல்றேன். போற்றாத போற்றாத, தயவு செய்து போற்றாத. திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதும் சரி, நமக்கு நாமே வாக்கியரிசி போடுறதும் சரி, ரெண்டும் ஒன்று தான். நீங்கள இதில் ஒரு கூட்டத்தில் எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி, காசு கொடுப்பார்கள் அதை வாங்கி கொள்ளுங்கள். யாரோ கொடுக்குற மாதிரி. ஐயா நீங்க தான் ஐயா கொடுக்குறீங்க, அது யாரோ வேற யாரோ கொடுக்குறாங்களாம். நான் என்ன சொல்ல போறேன் ஐயா, நம்ம ஆளுகளையெல்லாம் கொஞ்சம் நாம் தமிழர் பிள்ளைகள்தான் ஐயா எங்கள் வீட்டில் 10 ஓட்டு இருக்கு ஐயா, ஓட்டுக்கு ஏதாவது கொடுங்கய்யான்னு வாங்கி தேர்தல் காசு அண்ணனுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்க தயவு செய்து. வழி வேற வழி இல்லை. அவனுக்கு தெரியுமே இவன் நாம் தமிழர் பார்ட்டிங்கன்றானே. குடிவாரி கணக்கெடுன்னு சொன்னா சாதி வாரி கணக்கெடுத்து எங்களுக்கு இட பங்கீட கொடுன்னா அது கஷ்டம். ஆனால் வீட்டு வீட்டுக்கு எத்தனை ஓட்டு இருக்குன்னு மாதிரி எடுக்கிறது நம்ம இஷ்டம், அது சரியாக எடுத்துருவாங்க. அது அதிமுக ஓட்டு எது, நாம் தமிழர் கட்சி ஓட்டு எது, திமுக ஓட்டு எது, எல்லாம் தெளிவாக தெரியும். அது அதிகபட்சம் அவங்க கைது பண்ணுவாங்க, சிறைப்படுத்துவாங்க. நம்முடைய கோட்பாடு ஒன்று தான், சிறை அதை நிறை, தடை அதை உடை, வழக்கு இல்லாத விடியாது கிழக்கு. இதுதான் நம்ம கோட்பாடு. 125 வழக்கு அண்ணனுக்கு இருக்கு, 125. அநேகமா இவங்க கீழே இறங்குறதுக்குள்ள 200 தொட்டாலும் தொடுவேன், வாய்ப்பு இருக்கு. டபுள் செஞ்சுரிம்பாங்கல்ல, அது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இதனால இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டே வேலை செய்ய முடியாது.
நபிகள் சொன்னதுதான், அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் துணிந்து போராடுகிறானோ அவனே உண்மையான ஜிகாத்து. அப்படின்னா உண்மையான புனித போராளி அவன்தான். அப்படி இருந்த ஒரு போராளி நம்ம அண்ணன் பழனி பாபா. அவர் வழியிலே பயணிக்கிற நாம் நபிகளின் மொழியை ஏற்று உறுதியாக நாம் நிற்கணும். ஊழல் லஞ்சம் பெறுபவனின் மீது இறைவனின் சாபம் உண்டாவதாகங்கிறாங்க நபிகள். ஊழல் லஞ்சம் நாம பெறலைனாலும் பெறவனுக்கு துணை நிற்கிற வேலையும் வரும், அந்த சாபம் வரும். அதனால இனி உங்க மேல வராது. நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டீங்க, அதனால உங்க மேல வர வாய்ப்பு இல்லை. சரி சொல்றேன். என் அன்பிற்குரியவர்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், நீண்ட தூரம் பயணித்து நான் ஈரோடு செல்ல வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.